தென்னகத்து மக்களை அரசியல் படுத்திய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடன் நல்லாசியுடனும், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று எடுத்துரைத்த பேரறிஞர் அண்ணா அவருடைய நல்லாசியுடனும், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று எடுத்துரைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நல்லாசியுடனும் என்று எடுத்துரைத்த இந்த தமிழகத்தின் ஒப்பற்ற முதல்வராகவும் கழகத்தின் தலைவராகவும் விளங்கும் தளபதியார் அவருடைய உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். இதுதான் நம்முடைய தளபதியாரின் குரல், நம்முடைய போர் முழக்கம், நம்முடைய தேர்தல் முழக்கம். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். உரிமைக்கான குரல் நம்முடைய தளபதியாருடைய குரல். நம்முடைய இயக்கம் உரிமைக்கான இயக்கம். நம்முடைய இயக்கம் தொடங்கப்பட்டதே உரிமையின் அடிப்படையிலே. என்னென்ன உரிமைகள்? சமத்துவம், சம உரிமை, சுயமரியாதை, சமூக நீதி, சுய ஆட்சி, மொழி பற்று, இனப்பற்று ஆகிய உயரிய நோக்கங்களை உரிமைகளாக பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இன்று ஆகிவிட்டது எழுபத்தைந்து ஆண்டுகள். நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வைத்த முழக்கங்கள் எல்லாம் மீண்டும் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வலுவாக வைக்க வேண்டிய கால சூழலில் நாம் இருக்கிறோம். எத்தகைய பெரிய ஒரு கால கண்ணாடி, எத்தகைய பெரிய ஒரு அறிவு ஜீவி பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதையெல்லாம் அவர் சொல்லும் போது சில பிரச்சனைகள் எல்லாம் அன்று நிலவும் பிரச்சனைகள் மட்டுமல்ல, இது போன்ற பிரச்சனைகள் இந்த இந்தியா என்ற ஒரு ஒன்றியம் உருவாகிறது. இந்த இந்தியா என்ற ஒரு ஒன்றியத்தில் பல மொழிகளை சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட போகிறார்கள், பல இனத்தவர்கள் ஒன்று சேர்ந்து செயல்பட போகிறார்கள், பல சமூக சேர்ந்து ஒன்று சேர்ந்து செயல்பட போகிறார்கள், பல மதத்தவர்கள் ஒன்று சேர்ந்து செயல்பட போகிறார்கள். அப்பொழுது வரப்போகிற அதிராக அதிகார போட்டிகள், ஒருவர் மீது ஒருவர் ஆதிக்க செலுத்தக்கூடிய சூழல்கள் உருவாகும் எண்ணங்களை எல்லாம் கணித்து தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறார். அவருடைய கணிப்பு இன்று நூறு சதவீதம் சரியாகி இருக்கிறது.
அதற்காக தான் நாம் பாசிசம் வீழ வேண்டும் என்ற ஒரு ஒற்றை அறைகூவலை இன்றை வைத்துள்ளோம். பாசிசம் வீழட்டும் என்றால் இது போன்ற ஒரு மத்திய அரசு நம்முடைய மாநிலங்கள் மீது ஒரு அடக்குமுறையை கொண்டு வந்து இது போன்ற ஒரு ஆட்சியை செயல்படுத்தும் பொழுது எந்தெந்த உரிமைகள் நமக்காக பறிக்கப்படுகிறது, மறி பறிக்கப்படுகிறது, இது போன்ற விஷயங்களை கணித்தே தான் இந்த சுயாட்சி முறை வெற்றி பெற வேண்டும் என்ற முழக்கத்தை அண்ணா அவர்கள் அப்பொழுதே வைத்தார். அந்த முழக்கத்தை அவர் வைத்ததை புரிந்து கொண்ட நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதன் வழியிலே அவர் கோடிகிட்ட பாதையிலே ராஜமன்னார் கமிட்டி ஒன்றை அமைத்து, கமிஷன் அமைத்து சுயாட்சி முறைக்கு மாநிலங்களும் மத்திய அரசுக்கான உரிமைகள் உறவுகள் என்னென்ன இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு கமிட்டியை அமைத்து அதற்பின்னே அதை வழிப்படுத்தி பல விஷயங்களை இன்று வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றளவும் சுயாட்சி மாநில உரிமை பற்றி பேசுவோர் யாராக இருந்தாலும் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இந்த கமிட்டியின் அறிக்கையை எடுத்துக்கொண்டு ஒரு எடுத்துக்காட்டாக வைத்து பேசக்கூடிய அளவிலே நாம் இருக்கிறோம் என்றால் சொன்னால் அது மிகையாகாது. ஆக உரிமைக்காகவே இந்த இயக்கமானது தொடங்கப்பட்டு தொடர்ந்து உரிமைக்காகவே போராடி கொண்டு வரும் இயக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு உரிமைகளை மீட்டெடுக்கும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்கிறது என்பதை நம்முடைய தளபதியார் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். அதற்காக தான் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற தலைப்பிலே எந்த இதில் போர் போர் முழக்கத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஆக சரி, அப்படி என்னதான் பாசிசம் செய்து விட்டது, என்னதான் நமக்காக வரும், நம்ம கிட்ட வரப்போற ஆபத்துகள் என்ன அப்படின்றத நீங்க பார்க்கலாம். ஒரு நான்கைந்து விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இப்ப இந்த ஏகோபித்த மத்திய அரசினால் வரக்கூடிய விஷயங்கள், மொழி திணிப்பு. நாம் இதை ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கோம் பல இடங்கள்ல. மொழி திணிப்பு என்பது தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல ஆட்சிகள் வரப்பொழுதும் வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் கடந்த பத்து வருடத்திலே திட்டமிட்டு செயல்பட்டது போல மொழி திணிப்பு இந்த இந்தியாவின் வரலாற்றிலே எப்பொழுதுமே நடந்ததில்லை. அந்த அளவுக்கு ஒரு திட்டமிட்ட மொழி திணிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப மொழி திணிப்பு என்றால் என்ன? ஏன்பா இன்னொரு ஆளை ஒரு இந்தியை கத்துக்கூடாதா? அப்படி யாரும் சொல்லவே இல்லை. இந்தியெல்லாம் கத்துக்கோன்னு தான் சொல்றாங்க, யாரும் சொல்ல. திட்டமிட்டு ஒரு மொழியின் அடையாளத்தையும் ஒரு இனத்தின் அடையாளத்தையும் மற்று போக செய்யும் சூழலிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு நம்ம இந்தியா என்பது ஒரு ஒன்றியம், பல குழுக்களின் ஒன்றியம், இனங்களின் ஒன்றியம், மொழிகளின் ஒன்றியம் ஆக இருக்கிறது. நம்ம வந்து ஒரு கதம்ப சாம்பார் மாதிரி, வெறும் முருங்கா சாம்பார் இல்ல, கதம்ப சாம்பார் மாதிரி நம்ம எல்லா காய்கறிகளும் பல வகை காய்கறிகளை ஒன்று சேர்த்து உருவாக்கப்பட்ட சாம்பார் மாதிரி. முருங்கா சாம்பார் நல்லா தான் இருக்கும், நிறைய பேர் முருங்கா சாம்பார் போட்டால் நல்லா இருக்கும், பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப கதம்ப சாம்பார்ல முருங்காவும் தான் இருக்குது.
அதுக்காக நாளடைவில் முருங்காய் தான் இருக்கணும், சீப்பாக கிடைக்குதோ இல்லை மலிவாக கிடைக்குது, நிறைய இடத்துல முருங்காய் கிடைக்குது, ஈஸியாக மரத்துலலாம் கிடைக்குதுன்றதுக்காக அந்த சாம்பாரில் முருங்காவோட அளவை கூட்டிக் கொண்டே போனால் மற்ற காய்கறிகளோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்படிதான் வடக்கிலே இருக்கக்கூடிய பல மொழிகளினுடைய அடையாளங்கள் இன்று சிதைந்து கொண்டே போகிறது. போஜ்புரி ஆகட்டும், பல மொழிகள் வடக்கிலே எல்லாம் நினைக்கிறாங்க, எல்லாம் அதிகமான மாநிலத்தில் ஹிந்தி பேசும் மாநிலம் இல்லை, அவர்களுக்கென்று ஒரு தாய்மொழி இருந்தது, அவர்களுக்கென்று ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. அது எல்லாமே இன்று மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவு நிலையில் செய்து கொண்டே இருக்கிறது. அதே ஒரு எண்ணப்போக்கில் தான் இன்று தமிழிடத்திலும் தமிழ்கிட்டையும் அதே ஒரு எண்ணப்போக்கத்தோடு தான் வராங்க. அதே போல நம்ம தொடர்ந்து போயிட்டே இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, முருங்காவை தூக்கி போடணுன்னுவாங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடணுன்னுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, முருங்காய் போட்டு மற்ற காய்கறிலாம் அரைச்சி குழவா போட்டுடலான்னுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மற்ற காய்கறிலாம் எதுக்கு போடணும், வெறும் முருங்காய் மட்டுமே இருக்கட்டும்னு சொல்லிட்டு முருங்காய் சாம்பார் ஆக்கிடுவாங்க. நாம் ஒரு கதம்ப சாம்பார் போல இந்த நாட்டில் இருக்கிறோம். எல்லா மொழிகளோட இதுவும் அதற்கு அந்தந்த மொழிக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது, அந்தந்த மொழிக்கென்று உரிமை இருக்கிறது. அவைகளெல்லாம் ஒழித்து கட்டும் சூழ்நிலையில் இது மாதிரியான ஒரு போக்கு இருக்கிறது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீதில் பாகுபாடு. இதை நமக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க இது எல்லாருக்குமே தெரியும். நிதி ஒதுக்குவதில் தன்னக மாநிலங்களுக்கு ஒரு பாகுபாடான முறையை கையாண்டு கொண்டே வருகிறார்கள். அப்ப நாளடைவில் நாம் கொடுக்கும் வரி பணமானது அதிகமாக இருக்குது, நமக்கு திரும்பி வர்ற பணமானது ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன அர்த்தம்னு தெரியல. ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றதுல அதோட யாருக்கு லாபம்? அதனால என்ன, ஒரு பாசிச வழிகளில் நாட்டை ஆள வேண்டும் என்பவர் நினைப்பவர்களுக்கு மட்டுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் லாபமாக அமையும். ஜனநாயக அமைப்புக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த காலத்திலையும் ஒரு விடிவாக அமையாது என்பதை நாம் தெளிவாக மனதில் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்விக் கொள்கை. கல்விக் கொள்கையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் இப்போ பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்போ என்ன சொல்றாருன்னா, மாநிலத்துக்கு ஒரு கல்வி அமைச்சர் இருக்கிறாரு, மத்திய அரசுக்கு எதுக்கியா கல்வி அமைச்சர்? நாங்கள் தான் எல்லா மாநிலத்திலும் எல்லாருக்கும் கல்வி சொல்லித்தரோமே ஸ்கூல் வச்சு, நீ எதுக்கு கல்வி அமைச்சர் வச்சிருக்கின்ற? அதுபோல மாநிலங்களிலே எல்லா விஷயங்களும் இருக்க வேண்டும். மாநிலங்களில் இல்லாத விஷயங்கள் வெளியுறவு கொள்கை, அதாவது உங்களுக்கு நம்ம சொல்ற வந்து ஒரு பாதுகாப்பு, இது போன்ற துறைகள் மட்டுமே தான் மத்திய அரசிடம் இருக்க வேண்டும்னு அன்னைக்கே அண்ணா அவர்கள் சொன்னார். இன்னைக்கு என்ன சொல்றாங்க, கல்வியை நாங்களே சொல்றோம், நாங்க சொல்ற மாதிரியே எல்லா இடத்துலையும் படிங்க அப்படின்றாங்க. எந்த மாநிலம் நாங்களே புதிய கொள்கை கல்விக் கொள்கை அறிவித்து எல்லாரும் ஒரே மாதிரி படிங்க அப்படின்றாங்க. அந்தந்த ஊருக்கு ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கு. நம்ம தமிழ் பாட புத்தகத்தில் நம்மளுடைய தலைவர்களை பத்தி பேசுவோம், நம்மளோட சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசுவோம், நம்மளோட கட்சிகளின் இப்ப கடந்த எல்லாமே சுதந்திர போராட்டத்தில் முடிஞ்சில்ல, இந்த நூறு ஆண்டுகள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நம்மளோட இயக்கங்கள் இந்த மாநிலங்களுக்கு செய்தவை என்னென்ன என்பதெல்லாம் பாட புத்தகங்கள்ல வரும். அதையெல்லாம் வரக்கூடாது, ஒரே பாட புத்தகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க மனதில் வைத்துக் கொண்டும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நம்ம நீட் நீட்டு குரலுக்காக நம்ம தொடர்ந்து நம்முடைய தளபதியார் அவர்களும் இளைய தளபதியார் நம்முடைய உதயநிதி அவர்களும் தொடர்ந்து இதுக்கான போராட்டங்களை நடத்தி கொண்டே வருகிறார்கள். நீட் ஒழிப்பு என்பது ஒரு ஒரு முழக்கமாகவே இருந்து கொண்டு வருகிறது.
ஆக நீட் ஏன் நீட் ஏன் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நீட்டு வந்து அது என்னங்க ஒரு எக்ஸாம் இருக்குது, ஒரு எக்ஸாமுக்காக எழுதுறாங்க, எல்லாருக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அப்படி இல்லை, பலருக்கு வாய்ப்பை மறுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அந்த நீட் என்பது, வேற ஒன்றுமே கிடையாது. உனக்கு நீ வரையா ஈஸியா இருக்கிறியா, கிராமத்துல இருந்து வரையா, படிக்கணும்னு நினைக்கிறியா, அரசு பள்ளியில் படிக்கணும்னு நினைக்கிறியா, நீ படிக்கலாம். ஆனா டாக்டர் ஆகணும்னா நீ அதற்கு மேல செலவு செய்து படித்தால் மட்டுமே டாக்டர் ஆவதற்கு உனக்கு தகுதி. அது முடியாதா? இப்ப காசு இருக்கிறவன் படிக்கட்டும், வசதியானவன் படிக்கட்டும், மேம்பட்டவன் டாக்டர் ஆகட்டும், இப்படி என்ற முறையிலே அது உருவாக்கப்பட்டது. மறைமுக எண்ணம் அதுதான். அதற்காக தான் நீட் என்பதை நாம் பின்வாங்க வேண்டும். அதற்கு யாருக்கு இந்த தமிழகத்தில் நீட் வேணான்றோம் வேணான்றோம், பாண்டிச்சேரியில் நீட்டு வேணான்றோம், வேணான்றதை ஏன் எங்க மேல திணிக்கிறீங்கன்றது தான் இந்த நேரத்தில் கேள்வியா இருக்கு. அப்புறம் இறுதியா இன்னொன்று ஒரு விஷயம் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா, கவர்னர்கள் நாம தொடர்ந்து பார்க்குறோம். கவர்னர்கள் மூலியமாக தொல்லை கொடுப்பது என்பது எல்லா மாநிலங்களிலுமே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்க செயல். அது நம் மாநிலமும் விதிவிலக்கு கிடையாது, அண்டை பக்கத்தில் இருக்கிற தமிழகமும் விதிவிலக்கு கிடையாது. தொடர்ந்து பல விஷயங்களில் கவர்னர்கள் ஈடுபடுவதும் சொல்றதும். அதுவும் நம்மகிட்ட இருக்க கவர்னர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிஜேபி பேச்சாளர் போலவே, அங்க தளபதி ஒரு அறிக்கை கொடுத்தா இங்க உடனே மறுநாளே அறிக்கை கொடுப்பாங்க. அங்க உதயநிதி அவர்கள் ஒரு திரு அவர் ஒரு அறிக்கை கொடுத்தா இங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு கவர்னர் மாண்பை மீறி வார்த்தைக்கு வார்த்தை அறிக்கை கொடுப்பவர்களாக தொடர்ந்து ஒரு செய்தி தொடர்பாளராக தான் நடந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லலாம், அவருக்கு கருத்து உரிமை இல்லையா, அவர் சொல்வதற்கு எதுவும் இல்லையா எல்லாம் கேட்கலாம். அதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். எப்பப்பெல்லாம் அங்க ஒரு அறிக்கை வந்தாக போதும், தம்பி உதயநிதி இப்படி சொல்லியிருக்க கூடாது, அண்ணன் தளபதி அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படியே தொடர்ந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிக்கிட்டே வராங்க. உங்கள் வேலை எங்க மாநிலத்தை பாருங்க, நீங்க இங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நீங்க பாருங்க. அதை விட்டு விட்டு அங்கே கருத்து சொல்ல வேண்டாம், நீங்க போங்க, செய்தி தொடர்பாளராக இருந்து கருத்து சொல்லுங்கள் என்பதுதான் நம்முடைய அமைப்பாளர் தொடர்ந்து இந்த முழக்கத்தை வைத்துக் கொண்டே வருகிறார். நீங்கள் இங்கே அரசியல் செய்கிறீர்கள், அரசியல் செய்கிறீர்கள், உங்கள் கவர்னர் மாண்பை மீறுகிறீர்கள் என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு, அதை அவர்கள் காதில் செவிடல் காதில் விழுந்த சங்கு போலவே இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நம்முடைய பாசிசம் கொள்கைகளாலே இது போன்ற ஆபத்துகள் நம்மளை நோக்கி வருகின்றது. அதற்காக தான் நம்முடைய தளபதியார் அவர்கள் பாசிசம் ஒழியட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற அடிப்படையிலே இந்த போர் முழக்கத்தை கொடுத்திருக்கிறார். இறுதியாக நம்முடைய புதுவை மாநிலத்துக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு, நமக்கு பா அப்போ உரிமைக்கான குரல் என்பது போல நம்மளோட இங்கே புதுவைக்கு உரிமைக்கான குரல்னா அது கண்டிப்பாக நம்மளுடைய சுயாட்சி உரிமைக்கான குரலாக இருக்க முடியும். சுயாட்சி உரிமை என்றனால் நீங்கள் இத்தனை நாள் கேட்டுனே வந்துட்டு இருப்பீங்க, மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்துன்னு கேட்குறீங்கல்ல, அதை தான் சுயாட்சி உரிமைன்னு சொல்கிறேன். நம்மளுடைய மாநிலத்திற்கான சுயாட்சி உரிமையை பெறுவது தான் நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு விடிவாக அமையும். நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், பல நேரத்தில் அவரே புலம்புறாரு, எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லைன்றது. அப்ப அதிகாரம் இல்லைன்ற இடத்துல நாம ஏன் இருக்கணும்? அப்ப அதிகாரம் இல்லை என்று சொல்வதனால் அது என்ன அடையாளம்னா, நாம புதுச்சேரியில் இருக்கிறவங்களாம் இந்த யூனியன் பிரதேசம் என்ற அடிப்படையில் இருக்கும்போது இரண்டாம் தர குடிமக்களாகவே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. அது எம்எல்ஏவா இருந்தாலும் சரி இரண்டாம் தர எம்எல்ஏ தான், முதலமைச்சராக இருந்தாலும் சரி இரண்டாம் தர முதலமைச்சர் தான். அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஆட்சி, அதாவது இந்த யூனியன் பிரதேசமானது நம்மளை வைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இருந்தாலும் அது ஒன்று கவர்னருக்கு போனோம், உள்துறைக்கு போனோம், இப்படி என்ற போல ஒன்றும் இல்லை. ரேஷன் கடையை நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்க, அதுக்கு போராட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வராங்க. சிபிஎம்ல போராட்டம் நடத்துறாங்க, நம்ம கட்சியில போராட்டம் நடத்துது, எல்லாரும் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டே வராங்க. ஏன் திறக்க முடியல? அவங்க என்ன சொல்றாங்க? உள்துறையில ஒத்துக்கல, உள்துறை அமைச்சகத்துல ஒத்துக்கலன்றாங்க. நம்ம ஊர்ல ரேஷன் கடையை தொத்துக்கிறதுக்கு அவருக்கு என்ன வந்தது? அவர் நம்ம ஊர்ல ரேஷன் கடையை திறக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க ஒத்துக்கலன்றாங்க. அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி பாடத்திட்டம் எதுக்கே வந்துச்சுன்னா உள்துறையில சொன்னாங்க, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஸ்பாட் மீட்டர், ப்ரீபெய்டு மீட்டர், இது நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரீபெய்டு எப்படின்னா பணம் கட்டிடணும், இந்த மாசம் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் வேணுமா, மூவாயிரம் ரூபாய் கரண்ட் வேணுமா, ஐயாயிரம் ரூபாய் கரண்ட் வேணுமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே பணத்தை கட்டிட்டா கரண்ட் ஆன் பண்ணி வீட்டுக்கு விடுவாங்க. அந்த மீட்டர் இதை ஏங்க கொண்டு வரீங்க இங்க? நாங்க தான் டெபாசிட் பணம் கட்டிருக்கிறோமே, ஒரு மாசம் பில்லு கட்டினா எங்க டெபாசிட்ல இருந்து எடுத்துக்க போறீங்க, இதை ஏன் கட்டுறீங்கன்னு கேட்டா அதுவும் மத்திய அரசுல இருந்து சொல்றாங்க. ஆக மத்திய அரசுல இருந்து இங்க திட்டங்களை திணிப்பதற்காகவும் ஒரு சோதனை களமாக தான் புதுச்சேரி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. சைக்கிள் ரெண்டு ஸ்டாண்டு சைடுல சின்ன பிள்ளையா ஓட்டும் போது ரெண்டு சக்கரம் மாட்டி விடுறோம். எதுக்காக மாட்டி விடுறோம்? அந்த பிள்ளை உழுந்துடக்கூடாது, குழந்தையாக சைக்கிள் கத்துக்கும் போது உழுந்துடக்கூடாதுன்னு மாட்டி விடுறோம். அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டுது, அது கூடவே ஒரு ஆள் போறாங்க, எங்கேயா வெளில போய் காணாம போயிடக்கூடாது, யாரா புடிச்சின்னு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக கூடவே வராங்க. அதுபோல மாட்டிய சக்கரம் தான் யூனியன் பிரதேசம் என்ற அளவுகோல் நமக்கு கூட. அதற்காக நம்மளை உழாமல் நம்மளை யாரா தூக்கின்னு போடாமல் பார்த்துக்கிறேன்னு வந்த க பதவி தான் கவர்னர் என்ற பதவி. இன்றைக்கு அது ரெண்டும் நம்மளை ஆட்டி படைக்கும் பதவிகளாகவே இருந்திருக்குது. இன்னைக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம், நாங்களே சைக்கிள் ஓட்டுவோம், எங்களுக்கு இந்த சக்கரத்தெல்லாம் கைட்டி விட்டுருங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் கூட வரணும்னு அவசியம் கிடையாது, வளர்ந்துட்டோம் நாங்கள், எங்களுடைய மாநிலத்தில் எங்களுக்கான பொருளாதார கொள்கை இருக்கிறது, எங்களுக்கு பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்கிறது, நாங்கள் எங்களை நன்றாக பார்த்து கொள்ள முடியும், எங்களை மாநில உரிமை என்ற அந்தஸ்தை கொடுத்து சுயாட்சி முறையில் எங்களை கொண்டு வர வேண்டும், அதற்கான உரிமை குரலாகவும் இது அமைய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தளபதி அவர்களுடைய குரல் எங்கும் ஒலிக்க வேண்டும். இது இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் ஒலிக்க வேண்டும். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும், பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு வாய்ப்பதற்காக நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.